ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். யாதவ பிரகாசன் சுவாமியை ஆசிரயித்து வாழ்தல். சுவாமியினுடைய பிரபாவம் நாள்தோறும் வளர்ந்து செல்லா நின்றது. அதனைக் கண்டு யாதவ பிரகாசனது தாயார் நம்முடைய குமாரனும் இவரை அடிபணிந்து வாழலாமே என்று நினைத்து இந்த மனோரதத்தை மகனிடம் பல காலும் தெரிவித்து வந்தாள். அவன் ஏற்கனவே சுவாமியின் விலக்ஷண மேதா பிரதிபா விலாசங்களை கண்டவனாதலாலும் பிரம்மரக்ஷசின் மூலமாக வைபவத்தை விசேஷித்து அறிந்தவனாதலாலும் தான் நிர்வகித்து போருகிற தர்சனத்திலே மிகவும் அருச்சி தோன்ற நின்றதனாலும் பகவத்கடாட்சம் பலிக்க பிராப்த காலம் ஆனதனாலும் தாயாருடைய நல்வார்த்தையில் அன்பு தோன்றி அப்படியே என்று இசைந்து இதுவரையில் சிகா யக்ஞோபவீத தியாகம் பண்ணி இருந்ததனால் வயது முதிர்ச்சி காரணமாக அது செய்ய முடியாமைக்கு வருந்தி இருக்கையில் தேவப்பெருமாள் கனவிலே காட்சி தந்து நம்மி ராமானுசனை ஒரு பிரதக்ஷணம் பண்ணுவது பூப்பிரதக்ஷணத்திலும் மேம்பட்டது, ஆகவே அது செய்து உள்ளம் தேறுவாயாக என்று நியமிக்க திருக்கச்சி நம்பி மூலமாகவும் இந்த நியமனத்தை திடமாக விஸ்வசித்து சுவாமி திருவடிகளிலே வந்து வேரற்ற மரம் போலே விழுந்து கண்ணும் கண்ணீருமாய் நின்று பழுதே பல காலும் போனமைக்கு அனுதபித்து பேசி இனியாகிலும் இவ்வாத்மா உஜ்ஜீவிக்கும் நல்விறகு பார்த்தருளவேனும் என்று கனக்க பிரார்த்தித்து சுவாமியின் திருவருளுக்கு இலக்காகி ஸ்ரீ வைஷ்ணவ யதிவேஷம் பூண்டு விளங்கி வாழ்ந்து போனான். இவ்விஷயத்தை வேதாந்த தேசிகனும் யதிராஜ சப்ததியில் ஸ்வபலாத் உத்ருத யாதவ பிரகாயஹா என்று அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.